Hi guys, welcome back our channel Rishi T N P S C Academy. இன்னைக்கு உங்களுக்கான தகவல் என்னன்னா, அறிவோம் அறிவியல்ன்ற பகுதியில் இன்னைக்கு கெமிஸ்ட்ரி கிளாஸ் தான் நீங்கள் பார்க்க போறீங்க. கெமிஸ்ட்ரியில் ஆக்சினேற்றத்துக்கான ஷார்ட்கட்லாம் பற்றி பார்க்க போறீங்க. சேனலை பிடிச்சா சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
ஹாய், அனைவருக்கும் அனைவருக்கும் வணக்கம். நம்ம இன்னைக்கு கெமிஸ்ட்ரி கிளாஸில் ஆக்சிஜனை பற்றி கொஞ்சம் பார்ப்போம். ஆக்சிஜன் வந்து நம்ம எப்படி வந்து ஆஹ், நம்ம உயிர் வாழறதுக்கு எவ்வளோ முக்கியமோ அந்த அளவுக்கு எக்ஸாம்லேயும் முக்கியமாக இருக்குது. அதை பற்றி நம்ம கொஞ்சம் சின்ன பாயிண்ட் சொல்ல போகிறோம். அடிக்கடி எக்ஸாம்பிள் கேட்குற கொஸ்டின் தான். அதுக்கு முன்னாடி ஆக்சிஜன் எங்கே இருக்குன்றது நம்ம அந்த குடும்பத்துலேருந்து பார்ப்போம். பாருங்க, பீரியாடிக் டேபிள் பார்த்தோம், நம்ம ரெகுலராக கிளாஸ் பார்த்துட்டே இருப்போம். ஆக்சிஜன் பாருங்க, அது பி பிளாக்ல நம்ம கிளாஸ்ல சொல்லியிருப்போம். பி பிளாக் இருக்கு. அதில் பி பிளாக்ல ஓ ஆக்சிஜன் வந்து பாருங்க, இங்க இருந்து பார்த்தீங்கன்னா பி பிளாக்ல ஒன்று ரெண்டு மூணு நாலாவது இடத்துல இருக்கு. அது பேர் சால்கோஜன்ஸ் ஃபேமிலின்னு பேர் அதுக்கு. சால்கோஜன்ஸ்ன்றது oxygen, sulphur, selenium, tellurium, polonium. அடுத்தது வந்து லிவோமோர்சின் புதுசாக ஒன்று கண்டுபிடிச்சிருப்பாங்க. ஏற்கனவே சொல்லியிருப்போம், புதுசாக கண்டுபிடிக்கிற தனிமத்தை எல்லாத்தையும் கொண்டு வந்து நம்ம இதுல ஆறாவது தூள் சேர்ப்பாங்க, ஆறாவது வரிசையில. ஆக்சிஜனை பத்தி கொஞ்சம் பார்ப்போம், கொஞ்சம் பாருங்க. அடுத்தது ஓகே, ஆக்சிஜன் பாருங்க. ஆக்சிஜன் பத்தி தான் நம்ம பார்க்க போறப்போ ஆக்சிஜன் அணு எண் எட்டுன்னு பார்த்தீங்கன்னா நம்ம அணு எண் வந்து அட்டாமிக் நம்பர் எயிட்டுங்க. இதுல பாரு கீழே ஒரு ஜீரோ போட்டுன்னா அட்டாமிக் நம்பர் ஆட்டோமேட்டிக்கா எட்டுன்னு தெரியும். இப்போ நம்ம பாரு ஜென்ரலாக வந்து எதெல்லாம் ஆக்சிஜனேற்ற வினைன்னு தெரிஞ்சுக்கலாம்னு பார்த்தா, இப்போ எக்ஸாம்பிள் நம்ம ஆப்பிள கட் பண்றோம், அது கலரா மாறிடுது, அது ஒரு ஆக்சிஜனேற்ற வினை. ஆனா ஆக்சிஜனேற்ற வினை ஆக்சிஜன் ஒடுக்க வினைன்னு கேட்கறாங்க. அது மாதிரி நம்ம ரெகுலரா வந்து ரெகுலரா கொஸ்டின் கேட்டுட்டே இருப்பாங்க. அந்த மாதிரி கொஸ்டின்ல வந்து நம்ம குரூப் ஃபோர் குரூப் டூல பார்த்தீங்கன்னா பெரும்பாலும் எல்லா டிஎன்பிஎஸ்சிலையும் எதெல்லாம் வந்து ஆக்சிஜனேற்ற வினை, எதெல்லாம் ஆக்சிஜன் ஒடுக்க வினை, அதாவது ஆக்சிடேஷன் ரிடக்ஷன் கேட்டுட்டே இருப்பாங்க. இல்ல நமக்கு சம்டைம்ஸ் இதுல எதனா ஒன்று கேட்பாங்க, எலக்ட்ரான் லாஸ் ஆகுறது, அப்புறம் எலக்ட்ரான் கெயின் ஆகுறது, ஹைட்ரஜன் லாஸ் ஆகுறது, ஆக்சிஜன் லாஸ் ஆகுறதுன்னு கேட்டுட்டே இருப்பாங்க. நமக்கு திடீர்னு ஆக்சிஜன் லாஸ் ஆகிற வினைக்கு பேர் என்னன்னு கேட்பாங்க. நம்மளால கண்டுபிடிக்க முடியாது அவ்வளவு சீக்கிரம். நம்ம ஒரு ஈஸியா ஒரு ஷார்ட்கட் சொல்ல போறோம், கொஞ்சம் பாருங்க. இப்போ ஆக்சிஜன் ஏற்றம்னா ஜென்ரலாவே பார்த்தீங்கன்னா ஆக்சிஜன் சேர்க்கறது. இங்க பாருங்க, ஃபார் எக்ஸாம்பிள் பாருங்க, இப்போ ஃபார் எக்ஸாம்பிளுக்கு ஆப்பிள் கட் பண்ண உடனே அது கலரா மாறிடும். இப்போ ஆக்சிஜன் அது மேல வந்து படுகுது, அப்ப சேர்க்கறது. ஆக்சிஜன் ஏற்றம்னா ஆக்சிஜனை சேர்க்கிறோம். ஆக்சிஜன் சேர்த்தோம்னா இன்னொரு பாயிண்ட் பாருங்க, ஆட்டோமேட்டிக்கா அதில் போல எலக்ட்ரான் வந்து லாஸ் ஆகும். எலக்ட்ரான் லாஸ் ஆகுதுன்னா கூட ஹைட்ரஜன் லாஸ் ஆகும். ஆக்சுவலாக ஃபர்ஸ்ட்ல ஹைட்ரஜன் லாஸ் ஆகும்போது ஹைட்ரஜனும் ஆக்சிஜன் வந்து பார்த்தீங்கன்னா அந்த இடத்துல ஆக்சிஜன் வந்து சேருதுன்னா அந்த இடத்துல ஹைட்ரஜன் கண்டிப்பா இருக்காது. ஏன்னா ரெண்டுமே இருந்தால் அது வந்து வாட்டர் மாலிகுல் ஆகும். அதனால எதனா ஒண்ணு ஞாபகம் வச்சுங்க, ஆக்சிஜன் சேருதுன்னா ஹைட்ரஜன் லாஸ் ஆகும், நீங்கிருது. ஹைட்ரஜன் சும்மா போகுது, கூட எலக்ட்ரானும் சேர்த்து கூட்டிட்டு போகும். இதை ஃபர்ஸ்ட் டெஃபினிஷன் ஞாபகம் வச்சுங்க, இன்னொரு ஷார்ட்கட் அப்புறம் சொல்றேன் கொஞ்ச நேரம் பொறுத்து. நெக்ஸ்ட் அதே பாருங்க, ஆக்சிஜன் ஒடுக்கம்னா ரிடக்ஷன்ல இதுல என்ன எழுதணுமோ அதை அப்படியே ஆப்போசிட் எழுதிருங்க.
ஃபர்ஸ்ட் ஆக்சிஜனை ஏற்ற வினையில ஆக்சிஜன் சேர்க்கிறோம். ஆக்சிஜன் சேர்த்த உடனே அந்த இடத்துல ஹைட்ரஜன் இருக்காது. ஹைட்ரஜன் கூடவே வந்து எலக்ட்ரானிக் சத்து கொண்டு போயிடும். அப்போ மூணுமே பார்த்தீங்கன்னாக்கா ஆக்சிஜன் சேர்க்கிறவங்க, இது ரெண்டும் நீக்கிறாங்க. அதே மாதிரி இதுக்கு அப்படியே ஆப்போசிட் எழுதுறீங்க. இதை இது என்ன எழுதுறீங்களோ அதை அப்படியே ஆப்போசிட்டா எழுதிட்டீங்கன்னா ஆக்சிஜன் ஒடுக்கமாயிடும். ஃபார் எக்ஸாம்பிள் ஈஸியாக எப்படி ஞாபகம் வச்சுக்கணும்னு பாருங்க. ஒரு இடத்துல பார்த்தீங்கன்னா ஆக்சிடென்ட் பார்த்தீங்கன்னா ஆக்சிடென்ட் ஆகுது. ஏதோ ஒரு இடத்துக்கு ஆக்சிடென்ட் ஆகும்போது ஹாஸ்பிட்டலுக்கு கொண்டு போனோன்னு என்ன பண்ணுவாங்கன்னா ஆக்சிஜனஸ் மாஸ்க் வைப்பாங்க. மாஸ்க் வைக்கிறாங்களா? செயற்கை சுவாசத்துக்கு ஆக்சிஜன் சேர்த்துட்டாங்க. அப்போ கூட வந்திருக்காங்க உறவுக்காரெல்லாம் இருப்பாங்க இல்லையா? உறவுக்காரெல்லாம் இ, அதை பர்சனை குறிக்கும். ஹெச் இ, அவங்க எல்லாரும் வெளியில போங்கன்னு சொல்லிடுவாங்க டாக்டர். பேஷண்ட் அட்மிட் பண்ண உடனே எல்லாரும் வெளியில போங்க அப்படின்ட்டு எல்லாரும் வெளியே அனுப்பிடுவாங்க. ஈன்றது அந்த பர்சனை குறிக்கும். ஹெச் இ வெளியில போயிட்டாங்க. சரி, அப்போ அந்த பேஷண்ட் வந்து அன்பார்ச்சுனேட்டா இறந்துடுறாங்க ஏதோ ஒரு டைம்ல. அப்ப என்னாச்சுன்னா அந்த ஆக்சிஜன் மாஸ்க்கை ரிமூவ் பண்ணிடுவாங்க. ஆக்சிஜனை மாஸ்க் ரிமூவ் பண்ணிட்ட உடனே யாரெல்லாம் வெளியில போனாங்களோ அவங்க உறவுக்காரெல்லாம் சொல்லுவாங்க இல்லையா, அந்த பர்சன் எல்லாரும் உள்ள வாங்க அப்படின்ட்டு எல்லாரும் கூப்பிடுவாங்க. அதுதான் வந்து நீ எல்லாரும் உள்ள வந்துருவாங்க. எப்போ ஆக்சிஜன் சேர்த்தா எல்லாம் வெளியில போங்க, ஆக்சிஜன் ரிமூவ் பண்ணிட்டாங்கன்னா எல்லாரும் உள்ள வாங்க அப்படின்னு ஈஸியாக சொல்லிடலாம். ஞாபகம் வச்சு. Okay, thank you, bye.